ஹாய் மக்களே, இந்த மாதிரி ஒரு ஹேர் டையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக சான்ஸே இல்லை. இதில் வந்து எதுவுமே கலக்கலை, எந்த ஆயிலுமே இதில் யூஸ் பண்ணலைங்க. வெறும் பொடி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம். அந்த பொடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். கையை நல்லா வாஷ் பண்ணால் கூட போக மாட்டேனுதுங்க. நான் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. ஏன்னா எனக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. நமக்கு நரைமுடின்ற நினைப்பே வராதுங்க. இதை ஒரு டைம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், உங்கள் முடியெல்லாம் கரு கரு கருன்னு இருக்கும். பார்க்குறவங்களுக்கு டை நீங்கள் அப்ளை பண்ண மாதிரி கூட தெரியாது. நேச்சுரலாக உங்கள் முடி எப்படி இருக்கோ அதே மாதிரியே உங்களுக்கு நேச்சுரலாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் டை பாருங்கள். இந்த ஹேர் டை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது வீடியோக்குள்ளே போய் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு நிறைய முடி பிரச்சனைகளே இருக்காது. அப்படியே நிரந்தரமாக உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு மாறிடுங்க. இளநரை உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டாலும் கூட உங்கள் முடி நிரந்தரமாகவே கருமையாக மாறிடும். நிறைய நரை முடி இருக்குது, தலை ஃபுல்லாக நிறைய முடி இருக்குது அப்படின்னு நினச்சா கூட இந்த டையை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே போதும், இந்த மாதிரி கரு கருன்னு மாறிடுங்க. என் விரலில் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள், செம்ம பிளாக்காக இருக்குது. இதே மாதிரி உங்கள் முடியும் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா? இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா தேங்காய் தாங்க. என்கிட்ட வந்து கொப்பரை தேங்காய் இல்லை, அதனால நான் நார்மல் தேங்காவே எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கொப்பரைக்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொப்பரைக்காய் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை வந்து நம்ம கொ கொப்பரைக்காயை எப்படி யூஸ் பண்ண போகிறோமோ அதே மாதிரி இந்த தேங்காவை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த தேங்காவை நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, தண்ணி இனி எதுவும் ஊற்றாமல் அப்படியே இதை நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். துருவன மாதிரி நம்ம இதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காவை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இது கூட இன்னொரு பொருள் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம முடியோட கருமைக்கு இது ரொம்ப முக்கியம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகத்தை இந்த தேங்காவோடய ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் இதை வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். லைட்டாக ஒரு சுற்று சுற்றியாச்சு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த பொருள் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிற ஒரு முக்கியமான இலை வந்து இந்த கருவேப்பிலை தாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக ஒரு ரெண்டு மூணு கொத்து எடுத்துக்கோங்க. நல்லா பறிச்சுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி உருவி உள்ளே போட்டுக்கலாம். ரெண்டு மூணு கொத்து எடுத்தாச்சு.
இந்த கருவேப்பிலையை நல்லா வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா உங்கள் முடியை வந்து அவ்வளோ கருகருன்னு மாற்றிருங்க. நிறைய வீடியோ பார்த்துருப்போம், பிளாக் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் முடி நிரந்தரமான ஒரு கருமைக்கு மாறிடும். அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். இதை நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு கருவேப்பிலை. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்றது ரொம்ப முக்கியம். நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காவும் கருஞ்சீரகமும் அதை அப்படியே உள்ளே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் ஹேர் டையை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. இதை ஃப்ரை பண்ணி எடுக்கும் பொழுது நல்ல ஒரு ஆயில் பசை நமக்கு வரும். கொஞ்சம் ஃப்ளேமை வந்து குறைச்சே வச்சுக்கோங்க. நல்லா பிளாக்காக மாறுற வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். மற்ற ஹேர் டை மாதிரி இல்லைங்க. இதில் வந்து நம்ம கோகோனட் சேர்த்துருக்கிறதுனால செம்ம சூப்பராக நம்ம முடியில் வந்து கருமை நிறம் வந்து பிடிக்கும். அது மட்டும் இல்லை, ஹேருக்கு ரொம்ப நல்லது, ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க இந்த டை. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இளநரைகள் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஃபுல்லாக ஆயில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ வந்து நமக்கு ஆயில் இதுலேருந்து வந்திருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த புகையெல்லாம் போகட்டும், கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறமேட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. இதை பார்க்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இருக்கும். ஏன்னா இதனோட ரிசல்ட்டும் இதே மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக ஆயிலில் வந்து பொரிச்சு எடுத்தது மாதிரி இருக்குது பாருங்கள். அந்தளவுக்கு ஆயில் வந்து இதில் வந்து கக்கியிருக்கு. நல்லா கரு கரு கருன்னு வறுத்து எடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த கருவேப்பிலையெல்லாம் லைட்டாக அப்படி தட்டினாலே உடையுது, அப்படி நொறுங்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் ரிசல்ட் வந்து இதில் நல்லாயிருக்கும். பாருங்கள், அப்படி நொறுங்குது, சவுண்டு கூட கேட்கும் பாருங்கள் நல்லா. இப்போ இதை நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமேட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இதை நீங்கள் அரைச்சி எடுக்கும் பொழுது கொஞ்சம் ஆயில் பசையாக தான் இருக்கும். இதை எப்படி நான் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நம்ம இதில் வந்து தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் டை. நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கவே மாட்டீங்க. நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்லிக்கிறேங்க. இந்த மாதிரி ஹேர் டை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இதில் ஆயில், அதாவது எந்த விதமான ஆயிலும் நம்ம சேர்க்க வேணாம். அப்படியே எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். அந்தளவுக்கு செம்மையாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து எந்த விதமான ஆயிலும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்க்க வேணாம். அப்படியே டப்பாவில் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். எங்கே போனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் மீசை, தாடி எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். முடியை அவ்வளோ பிளாக்காக மாற்றி கொடுக்கும். கொஞ்சம் நேரம் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டோம்னா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து அப்படியே தலையை வாரிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இதில் வந்து கோகோனட்டு யூஸ் பண்ணதுனால இந்த அளவுக்கு செம்மையாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, கோகோனட்டும் நம்ம கருஞ்சீரகத்தையும் அரைச்சி இதில் வந்து பயன்படுத்தியிருக்கோம். அதனால தான் இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இல்லைன்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், சும்மா லைட்டாக எடுத்து டச் பண்ணிங்கன்னாலே போதுங்க. பாருங்கள் எவ்வளோ கருகருன்னு இருக்கு. உங்களோட நரை முடிகள்லாம் அங்கங்கே நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டாலே போதும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். இங்கே பாருங்கள், ச்சே செம்ம ஸ்மூத்து சாஃப்டாக இருக்குது. நீங்கள் எந்த ஹேர் டையுமே நீங்கள் தேட மாட்டீங்க. இந்த ஒரு ஹேர் டை உங்களுக்கு எப்போவுமே உங்களுக்கு இந்த ஒரு ஹேர் டை உங்களுக்கு போதும். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. எங்கே போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஒரு ஹேர் டை. இங்கே பாருங்கள், போகவே போகாது. நீங்கள் வாஷ் பண்ணால் கூட அந்தளவுக்கு நல்லா உங்கள் முடியல செம்மையாக பிடிச்சிருக்கும். இப்போ இதை ஒரு டப்பியில் நான் எடுத்துக்கிறேன். டப்பியில் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இதை எடுத்து காட்டிடுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா மை மாதிரி இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். வேறு எதுவுமே இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே தேவையில்லை. அப்படியே எடுத்து உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் நிறைய முடி இருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டாலே போதும். உங்கள் முடியெல்லாம் நல்லா கரு கரு கருன்னு இருக்குங்க.
இங்கே பாருங்கள், என் கையிலேருந்து போகுதா பாருங்கள். இப்போ நம்ம ஹேர் டையை ஒரு சின்ன பவுலுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஏன் பவுலில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்றதுனால. இதை வந்து நம்ம நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா எப்பயுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் இதில் எதுவுமே சேர்க்கலைங்க. அரைச்சி இதை பாருங்கள், நம்ப மாட்டீங்க. மிக்சி ஜார்லேருந்து எல்லாத்தையுமே வலிச்சு இதில் வச்சுருக்கேன். வேறு ஒன்றுமே நான் பண்ணலை. அங்கே பாருங்கள், என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். கழுவுனா கூட போகாதுங்க, அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு டைம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு நரைமுடி இருக்குன்ற நினப்பே வராது. அந்தளவுக்கு நல்லா கருகருகருன்னு உங்கள் முடி இருக்கும். நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதை எதுலேயும் நீங்கள் கலந்து உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணவும் வேண்டியதில்லை. அப்படியே நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை எப்படி அப்ளை பண்ணுறது நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டிடுறேன்.
எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கே பார்ப்போம். பாருங்கள், க அது இந்த ஓரங்களில் தான் அதிகமாக நமக்கு தெரியும். அந்த ஓரத்தில் இப்போ உங்களுக்கு டச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஹேர் டை கையில் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதிகம்லாம் எடுத்து அப்படியே அப் பண்ணணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. இதோ எப்படி பிளாக்காக மாறுது பாருங்கள். சுத்தமாக தெரில பாருங்கள். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தொட்டுட்டு இந்த பக்கம் இருக்கிற வெள்ளை முடியெல்லாம் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். எடுத்து ஃபுல்லாக அப்படியே அப்பி விடணும்னு அவசியம் இல்லை. இப்படி அப்ளை பண்ணாலே உங்களுக்கு தாராளமாக வெள்ளை முடி எல்லாமே கவர் ஆயிரும். உங்களுக்கு வலியவும் வலியாது. அதாவது ஃபுல்லாக முகத்துலலாம் வலியாது. ஒரு சில ஹேர் டையெல்லாம் அப்ளை பண்ணோம்னா அப்படியே வலிய ஆரம்பிச்சிடும். இது வந்து நல்லா அவ்வளோ அவ்வளோ அருமையாக நல்லா, அதாவது அப்படியே முடியோட வந்து நல்லா ஒட்டிக்கும். சுத்தமாக தெரில பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துகிட்டு உச்சந்தலையில் எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ அந்த இடத்துல டச்சப் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இங்கிட்டு இப்படி தான் நீங்கள் டச்சப் பண்ணணும். ப்ரஷ் இருந்தால் பண்ணிக்கலாம் தாராளமாக. இப்படி பாருங்கள், இந்த வகுடு மட்டும் தெரியுது, ஆனால் நல்லா முடியெல்லாம் நல்லா அந்த மாதிரி பிளாக்காக மாறிடுது பாருங்கள். ஆல்ரெடி இதை நான் அப்ளை பண்ணிட்டேன். உங்களுக்காக வேணா அப்ளை பண்ணி காட்டுறேன்.
எப்படி பாருங்கள், நல்லா பிளாக்காக இருக்கா? சுத்தமாக தெரில பாருங்க, இங்கெல்லாம் நல்லா ஒட்டிக்கிச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ப்ரெஷ்ஷில் இந்த மாதிரி டூத் ப்ரெஷ்ஷில் கொஞ்சமாக எடுத்துருங்க எடுத்துக்கோங்க. அதிகம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அழகாக இப்படி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க ரெண்டு பக்கமும். அதாவது நம்ம முடி வந்து வளர்கிற இடத்துல, ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கணும். நீங்கள் எப்படி இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. அப்ளை பண்ணதுக்கப்புறமும் நல்லா வந்து கையில் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுடைய வெள்ளை முடியெல்லாம் நல்லா கவர் பண்ணும். உங்களுக்கு எந்த விதமான சளி பிடிக்கிறதோ அல்லது வேறு ஏதோ பிரச்சனைகளோ எதுவுமே ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நம்ம இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை.